இலங்கை தொழில் நிபுணர்களின் முப்பத்தேழாவது வருடாந்த மாநாடு சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவின் தலைமையில் நேற்று நடைபெற்றது. மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க, இலங்கை தொழிற்சங்கங்களின் அமைப்பின் தலைவர் சரத் கமகே, அதிகாரிகள், உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
So if you are to sustain economic growth, addition to what was said by the governor,
நாட்டின் தற்போதைய பொருளாதார சூழ்நிலை, நாம் எதிர்கொள்ளும் சவால்கள் தொடர்பில் அரசாங்கம் என்ற வகையில் நாம் கலந்துரையாடியுள்ளோம்.
agreement that we have made with the I M F,
அதிர்ஷ்டவசமாக இரண்டு முக்கிய காரணங்களால் விரைவான பொருளாதார மீட்சியை அடைந்தோம். பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்துவதற்காக பாடுபட்ட கலாநிதி நந்தலால் வீரசிங்க உள்ளிட்ட பலமான குழு ஒன்று என்னிடம் இருந்தது. இரண்டாவதாக, தேவையற்ற தாமதங்களை தவிர்த்து முக்கியமான நடவடிக்கைகளை உடனடியாக எடுத்துள்ளோம். கிரீஸில் ஏற்பட்ட நிலைமை இலங்கையில் ஏற்படாமல் பார்த்துக் கொள்வதில் உறுதியாக இருந்தோம். கிரீஸ் மீண்டு வர சுமார் பத்து ஆண்டுகள் சென்றது. கூடிய விரைவில் மீண்டு வருவதே எனது இலக்காக இருந்தது. நாம் இப்போது அதனை செய்துள்ளோம். நிலையான பொருளாதார வளர்ச்சியை பேணுவதற்கு சர்வதேச நாணய நிதியத்துடனான நமது ஒப்பந்தத்திற்கு இணங்குவது மிகவும் முக்கியமானது. அந்த உடன்பாட்டை எட்டுவது எளிதல்ல. சர்வதேச நாணய நிதியம், உலக வங்கி, ஆசிய அபிவிருத்தி வங்கி மற்றும் பல்வேறு கடன் வழங்கும் குழுக்கள் உள்ளிட்ட பல தரப்பினருடன் நாங்கள் ஆலோசனை நடத்தினோம். அவற்றில் பாரிஸ் கழக நாடுகளும் இருந்தன. சீனா வித்தியாசமான அணுகுமுறையை கொண்டிருந்தது. எனவே இந்த சிக்கலான சூழ்நிலையில் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டியிருந்தது. மேலும் எமில்டன் ரிசர்வ் வங்கியால் எங்களுக்கு எதிராக வழக்கம் தொடுக்கப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையை கருத்தில் கொண்டு நாங்கள் இன்னும் தனியார் கடன் வழங்குநர்கள் மற்றும் பத்திரத்தாரர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறோம். சவால்கள் இருந்த போதிலும் நாங்கள் ஏற்படுத்திக் கொண்ட இணக்கப்பாடுகள் நெருக்கடியிலிருந்து எங்களை வெளியே கொண்டு வந்து மக்களுக்கு வளர்ச்சி மற்றும் நிவாரணம் தொடர்பிலான நம்பிக்கையை அளித்துள்ளது. இந்த ஒப்பந்தத்தை மாற்ற வேண்டும் அல்லது அதிலிருந்து விலக வேண்டும் என்று சிலர் கூறுகின்றனர். ஆனால் அது உண்மை அல்ல. சர்வதேச நாணய நிதியத்துடன் நாம் செய்துள்ள ஒப்பந்தமே நெருக்கடியிலிருந்து மீள ஒரே வழி. இது எங்களுக்கு கணிசமான நிவாரணத்தை அளித்துள்ளது. நாம் இப்போது போட்டித்தன்மை மிக்க ஏற்றுமதி பொருளாதாரமாக மாறுவது குறித்து கவனம் செலுத்த வேண்டும். அந்த இலக்கை அடைவதற்கு ஆடை, கைத்தொழில் போன்ற துறைகளில் அதிக உற்பத்தி திறன் தேவைப்படுகிறது. எதையேனும் தொடங்குவதில் தான் சவால் இருக்கிறது. அதற்கான திறமை உங்களிடம் உள்ளது. சரியான சூழல் இருந்தால் நாம் வெற்றி பெறலாம். நாங்கள் எந்த பாதையில் செல்ல வேண்டும் என்பதனை நீங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். எனவே நீங்கள் சரியான தீர்மானத்தை எடுப்பீர்கள் என்று நம்புகிறேன்.
change it because we say so. They have looked at the economy of Sri Lanka and we've in, uh, agreed the price, the path to stability. What should be done?